guruvae saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சித்தர் திருக்குற்றாலம் செண்பக சாது சித்தர். இவரோட அப்பா அம்மா சுப்பிரமணிய பிள்ளை சடச்சியம்மாள்னு பார்த்தோம். குழந்தை இல்லை. செண்பகாதேவிட்ட பிரார்த்தனை. அடுத்த நாள் பிரார்த்தனை முடிஞ்ச அடுத்த நாள் ஒரு குரத்தி இவங்க வீட்டுக்கு வராங்க. இப்போ மலை இருக்கிற இடத்துல தேன் இருக்கும், மரங்கள்ல தேன் இருக்கும். அந்த தேனை எடுக்கிறதுக்கு அந்த காலத்துல குறவன் குரத்திகள் இவங்கெல்லாம் போவாங்க. இந்த மலைப்பகுதி எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் குறவன் குரத்திகளை பார்க்க முடியும். ஒரு குரத்தி வந்து, குரத்திகள்லாம் குறி சொல்லுவாங்க அந்த காலத்துல. என்ன சொல்றாங்க? உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகன் சாதாரணமானவனாக இருக்க மாட்டான், உயர்ந்த ஞானியாக விளங்குவான், இந்த உலகத்துக்கே அருள் புரிவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரத்தி போயிடுறாங்க. இந்த குரத்தி போன கொஞ்ச நேரத்துல அந்த குரத்தி சென்ற தடத்தை பார்த்தால் அந்த குரத்தி வந்து போனதற்கான அடையாளமே தெரியல. அப்புறம்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிகிறது, வந்தது குரத்தி அல்ல, சாட்சாத் செண்பகாதேவி. தாங்கள் வணங்குகிற அந்த பராசக்தியே, அந்த அன்னையே தங்களது இல்லம் தேடி வந்து தங்களுக்கு ஒரு அருள் வாக்கு கொடுத்து சென்றிருக்கிறாள் அப்படின்னு அப்பதான் புரிஞ்சது. கொஞ்ச நாள்ல பிறந்துட்டார். யாரு? செண்பக சாது சித்தர். செண்பகாதேவியை பிரார்த்தனை செய்து செண்பகாதேவி அருளோடு பிறந்த காரணத்தினால் அவருக்கு செண்பகம் அப்படின்னு பேர் வச்சாங்க. நமக்கெல்லாம் என்ன தோணும்? செண்பகம் அப்படிங்கிறது பெண்கள் வைக்கக்கூடிய பெயர்னு தோணும். அப்படிலாம் கிடையாது. காந்திமதின்னு பேர் உள்ள ஆம்பளைங்க இருக்காங்க, கோமதின்னு பேர் உள்ள ஆம்பளைங்க இருக்காங்க. இப்ப காந்திமதியை வணங்குறோம், நெல்லை காந்திமதியை வணங்குறோம், இந்த அம்பாளோட அருளோட ஒரு பையன் நமக்கு பிறக்கிறான், உன்னோட பேர் வைக்கணும், காந்திமதின்னு வச்சிருவாங்க. அதுபோல செண்பகம்னு பேர் வச்சாங்க. இப்படிதான் பிறந்தார் பராசக்தியோட அருளோட. அதாவது இந்த குழந்தையினுடைய அவதாரம் எதற்காக அப்படின்னா, ஒரு சந்நியாச வாழ்க்கைக்காக. ஒரு சந்நியாச வாழ்க்கைக்கு போக வேண்டிய ஒரு குழந்தைக்கு பள்ளிப்படிப்பு தேவையா? ஸ்கூல்ல போய் படிக்கணுமா? ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க குழந்தைய.
ஆனா படிப்பு ஏறல, படிப்பு சரியா வரல. இந்த குழந்தை எப்ப பார்த்தாலும் இந்த சிறுவன் எங்க போய் உட்கார்ந்துப்பான் அப்படின்னா செண்பகாதேவி கோவில்ல போய் உட்காருவான், தவம் புரிவான், திருக்குற்றால அருவியிலே நீராடுவான். அந்த திருக்குற்றால அருவியின் பக்கத்திலேயும் தவம் இருப்பான். இப்படிதான் போச்சு. அதாவது படிப்புல நாட்டம் இல்லாம பக்தியில ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இருப்பதை பார்த்த உடனே இந்த குழந்தை சிறுவன் வளர்ந்த உடனே என்ன நினைக்கிறாங்க வீட்டுல, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுடுவோம், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா இல்லறத்துல ஒரு நல்லறத்தோடு இவன் வாழ்வான் அப்படின்னு தீர்மானிச்சு இந்த செண்பகத்திற்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. இல்லறம் நல்லறமாக போயிற்று. மூன்று ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை. யாருக்கு? செண்பக சாதுக்கு குழந்தை பிறந்தது. இல்லறம் நடந்து கொண்டிருந்தது. இந்த நாலு குழந்தை பிறந்த பிறகு அவருக்கு இல்லறம் அலுத்து போயிற்று. இந்த இல்லறத்திலிருந்து தான் மீண்டும், அதாவது தனது எண்ணப்படி சிறுவனாக இருந்தபோது தான் எதன் மீது நாட்டம் கொண்டிருந்தோமோ அந்த பக்கத்திற்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. இல்லறத்தை துறந்தார். என்ன பண்ணார்? கோவில்ல போய் திரும்ப தவம் இருக்க ஆரம்பிச்சார். கோவில்ல தவம் இருந்தார். வீட்டில் எவ்வளவோ வந்து தேடி பார்த்தாங்க, ஆளை கண்டுபிடிக்க முடியல. ஒரு காலகட்டத்தில் அங்கிருந்து புறப்பட்டு காசிக்கு சென்றார். இங்க இருந்தா தானே தேடிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்கு வா, குடும்பம் நடத்தணும், தேடுவாங்க. ஆனால் இவருடைய பிறப்பின் நோக்கம் என்ன? இவர் சந்நியாச வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடைப்பட்ட காலத்திலே இல்லறம் என்கிற நல்லறத்தையும் அனுபவித்து அதன் பிறகு சந்நியாசத்திற்கு செல்ல வேண்டும். நீங்க பல மகான்களை பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னு சந்நியாசம் இருக்காது. இல்லறத்துல பல நாட்கள் இருந்துட்டு குழந்தை குட்டியெல்லாம் அனுபவிச்சுட்டு அதன் பிறகு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு அதன் பிறகுதான் சன்னியாசி ஆவார்கள். அதே போலத்தான் இவரும் சன்னியாசியானார். எங்க போனார்? காசிக்கு போனார். காசியில எண்ணற்ற சாதுக்களை சந்தித்தார். கங்கையில் புனித நீராடினார். அங்கே இருக்கக்கூடிய பல குகைகளிலும் பல மலைகளிலும் தவம் இருந்தார். இந்த தவத்தின் மூலமாக தனது ஆற்றலை பெருக்கிக் கொண்டார்.
ஒரு காலகட்டத்தில் அந்த வட இந்தியாவிலிருந்து தனது பூர்வீக இடத்திற்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை செண்பக சாதுக்கு வந்தது. அதன்படி அங்கிருந்து புறப்பட்டு திருக்குற்றாலம் வந்தடைகிறார். எந்த இடத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்தாரோ அதே இடத்திற்கு மீண்டும் வந்துவிட்டார். இங்கேதானே குடும்பம் இருக்கு. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.